ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு வடிவியல் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். ஓகேவா? சம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து முக்கோணம் ஏபிசி வடிவொத்தவை முக்கோணம் டிஇஎஃப் என நிரூபி அப்படி சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு ஆன்சர் போடுவோம். ஓகேவா? இது வடிவொத்த முக்கோணமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நாலு பண்பு இருக்குது. ஃபர்ஸ்ட்டு பண்பு கோணம், கோணம், கோணம். கோணங்கள் எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அது வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லலாம். மூன்று கோணங்கள் இல்லாட்டி இரண்டு கோணங்கள் சமமாக இருந்தாலும் அது வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவது பண்பு என்ன அப்படின்னா, கோணம், பக்கம், பக்கம். ஓகேவா? இரண்டு பக்கங்கள் சமமாக இருந்து ஒரு கோணம் சமமாக இருந்தாலும் வடிவொத்த முக்கோணம்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா எல்லா பக்கங்களும் சமமாக இருந்தாலும் வடிவொத்த முக்கோணம்னு சொல்லலாம். இப்படி இல்லாட்டி ஒரு செங்கோணம், கருணம், ஒரு பக்கம் இது சமமாக இருந்தாலும் அது வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கு பண்புல ஏதாச்சும் ஒரு ஒரு இதை வச்சு நம்ம இது என்ன சொல்லணும் அப்படின்னா வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இங்கே பக்க அளவுகளே நம்மளுக்கு கொடுக்கவே இல்லை. ஓகேவா? அப்போ கோண அளவுகள் மட்டும் ஒன்றே ஒன்று கொடுத்துருக்காங்க ரெண்டுலேயும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கோண அளவுகளை வச்சு தான் நம்ம இது வடிவொத்த முக்கோணம் அப்படி சொல்லணும். அப்போது இதில் ஒரே ஒரு அளவு தான் கொடுத்துருக்கு. எல்லா அளவுகளும் தெரிஞ்சாதான் நம்மளால் என்ன முடியும், இது வடிவொத்த முக்கோணமாக இல்லையான்னு பார்க்க முடியும். ஓகேவா? அதுக்காக இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு கோடு போட்டிருந்தா ரெண்டு பக்கங்களும் எப்படி இருக்குது, சமமாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் போட்டிருக்கா, அப்போ ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது. இரண்டு பக்கங்கள் சமமாக இருந்தால் எதிர்கோணங்கள் எதிரெதிர்கோணங்கள் சமம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த டிகிரி வந்து அறுபத்தஞ்சி டிகிரி அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டாக உள்ள இந்த டிகிரியும் என்ன அறுபத்தஞ்சி டிகிரி தான். ஓகேவா? இப்போ நமக்கு ஒன்றே ஒரு டிகிரி மட்டும் தெரியலை, ஏங்கிற டிகிரி மட்டும் தெரியலை, அதை நம்ம இப்போ கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்டு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதல் எவ்வளவு அப்படின்னா மூன்று கோணங்களின் கூடுதல் நூற்றி எண்பது டிகிரி. ஓகேவா? இதில் angle A, angle B, angle C இதான் மூன்று கோணங்கள். இதோட கூடுதல் வந்து நூற்றி எண்பது டிகிரி. இது என்னன்னு நம்மளுக்கு தெரியலை, அதனால அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். பி வந்து அறுபத்தி அஞ்சு டிகிரி, சியும் அறுபத்தஞ்சு டிகிரி. இந்த டிகிரி எப்படி வந்துச்சுன்னா இரண்டு பக்கங்கள் சமங்கிறனால ஆப்போசிட் ஆப்போசிட் கோணங்கள் சமங்கிறனால இரு அறுபத்தஞ்சு டிகிரினா இதுவும் அறுபத்தஞ்சு டிகிரி. ஓகேவா? இப்போது இதை ரெண்டையும் கூட்டினா நம்மளுக்கு என்ன வரும்? நூற்றி முப்பது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும், ஸோ எக்ஸை மட்டும் வச்சுருப்போம். ஓகேவா? எல்லாத்துலேயும் டிகிரி.
இப்போது இது இந்த சைடு வரும்போது ஈக்குவல் டு தாண்டி வரும்போது இங்கே ப்ளஸில் இருக்குது, இந்த சைடு வரும்போது மைனஸாக மாறிடும். ஸோ நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி முப்பதை நம்ம கழிச்சிட்டோம்னா நமக்கு ஆன்சர் வந்து ஐம்பது டிகிரி. அப்போது ஏங்கிறது என்ன அப்படின்னா ஆங்கிள் ஏ ஈக்குவல் டு ஐம்பது டிகிரி. ஓகேவா? அப்போ இதோட டிகிரி கண்டுபிடிச்சிட்டோம் ஐம்பது டிகிரி. ஓகேவா? இதே அளவுகள் இங்கே வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு சொல்லிடலாம். அதே தான் இங்கேயும் நம்ம ரெண்டு அளவுகள் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இந்த டிகிரியும் இந்த டிகிரியும் நமக்கு தெரியலை. ஸோ இது ரெண்டையும் நாம் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அப்போது angle T angle E plus angle F equal to நூற்றி எண்பது டிகிரி. ஆங்கிள் டி நமக்கு தெரியாத அதை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம், இயும் தெரியாத அதை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். எஃப் மட்டும் ஐம்பது டிகிரி அப்படின்னு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இது ரெண்டையும் கூட்டினா ரெண்டு எக்ஸ் டிகிரி ப்ளஸ் ஐம்பது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. ரெண்டு எக்ஸ் டிகிரி அப்படியே இருக்கட்டும். இது இங்கே ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல் டு தாண்டி போகும்போது மைனஸாக மாறிடும். ஸோ ரெண்டு எக்ஸ் டிகிரி அப்படியே இருக்கட்டும். இது நூற்றி எண்பதில் ஐம்பதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நூற்றி முப்பது டிகிரி. நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது ஐம்பதை கழிச்சிட்டோம்னா எட்டில் அஞ்சு போச்சுன்னா மூணு, இங்கே உள்ள ஒன்று. ஓகேவா? அப்போது நூற்றி முப்பது டிகிரி. நமக்கு டிகிரி தான் எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை மட்டும் வச்சுருப்போம். இது இங்கே பெருக்கல் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகும்போது வகுத்தலாக மாறிடும். ஸோ ரெண்டால் அடிக்கிறோம், ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பேலன்ஸ் ஒன்று இருக்கும். ஜீரோவோட சேர்த்தா பத்து வரும், அஞ்சு ரெண்டு பத்து. அப்போது எக்ஸ்க்கு ஈக்குவல் டு அறுபத்தி ஐந்து டிகிரி. எக்ஸோட ஆன்சர் கிடச்சிருச்சு நம்மளுக்கு அறுபத்தி அஞ்சு டிகிரி. ஓகேவா? இப்போ நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாலும் இது ஆப்போசிட்டும் அறுபத்தஞ்சு டிகிரி தான். ஓகேவா? இப்போ நம்ம முக்கோணத்துக்கு எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு முக்கோணம் ஏ பிசி, இதோட டிகிரி அறுபத்தஞ்சு டிகிரி, இதோட டிகிரியும் அறுபத்தஞ்சு டிகிரி, இதோட டிகிரி ஐம்பது டிகிரி. ஓகேவா? அதே மாதிரி இந்த முக்கோணத்தை நான் நேராக ஸ்ட்ரைட்டாக போட்டு கட்டுறேன். டி இ எஃப் இதோட டிகிரி அவங்களே கொடுத்துருக்காங்க ஐம்பது டிகிரி. டி நம்ம கண்டுபிடிச்சோம் அறுபத்தைந்து டிகிரி, இதுவும் நம்ம கண்டுபிடிச்சோம் அறுபத்தஞ்சு டிகிரி. இதில் உள்ள எல்லா கோண அளவுகளும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேவா? இது அறுபத்தஞ்சு டிகிரி, இதுவும் அறுபத்தஞ்சு, இது அறுபத்தஞ்சு டிகிரி, இதுவும் அறுபத்தஞ்சு டிகிரி, இது ஐம்பது டிகிரி, இதுவும் ஐம்பது டிகிரி. அப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா வடிவொத்தவை. ஓகேவா? எந்த பண்பின்படி? கோணம் கோணம் கோணம். ஓகேவா? இந்த பண்பின்படி இது எப்படி இருக்குது அப்படின்னா வடிவொத்த முக்கோணம் அப்படின்னு ஆன்சர் எழுதணும். ஓகேவா? இப்போ எழுதுவோமா?
ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? முக்கோணம் ஏ பி சமம் ஏசி. ஏபிங்கிற பக்கம் பக்கமும் ஏசிங்கிற பக்கமும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேவா? அது சமமாக இருக்கிறதுனால ஆங்கிள் சியோட டிகிரி அறுபத்தஞ்சு டிகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஆங்கிள் ஏயோட டிகிரி ஐம்பது டிகிரி. ஓகேவா? சம பக்கங்களின் சமபக்கங்களின் எதிர்கோணங்கள் கோணங்கள் சமம். சமங்கிறனால தான் இந்த ஆன்சர் எழுதியிருக்கோம். ஓகேவா? அடுத்து அடுத்த முக்கோணத்தில் இ டி இயும் இஎஃப்பும் சமம். ஓகேவா? இது ரெண்டும் சமம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? டிஎஃப்பும் இந்த இஎஃப்பும் சமம். ஓகேவா? அதனால் இதில் உள்ள கோணங்களும் எப்படி? எதிர்கோணங்கள் சமம். ஓகேவா? அப்போது சம பக்கங்களின் எதிர்கோணங்கள் கோணங்கள் சமம். எதிர்கோணம் எவ்வளவு? அறுபத்தி ஐந்து டிகிரி. எஃபோட டிகிரி அவங்களே கொடுத்துருக்காங்க ஐம்பது டிகிரி. ஓகேவா? இப்போது முக்கோணம் ஏபிசி வடிவொத்தவை முக்கோணம் டிஇஎஃப் என நிரூபிக்கப்பட்டது. எந்த பண்பின்படி? கோணம் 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 வடிவொத்த பண்பின்படி. ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you students.